அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N S E D ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கான எஃப்ஏபிக்கான மாடியூல் வந்து தற்சமயம் வந்து ஓப்பன் ஆகிருக்கிறது. அதை எவ்வாறு நம்ம வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய T N S E D app வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அதுக்கு ப்ளே ஸ்டோர் போயிட்டு மேலே சர்ச் பாரில் T N S E D schools அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு அதை உள்ள டச் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. அப்டேட் கேட்டுச்சுன்னா அப்டேட் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஆல்ரெடி அப்டேட் இல்லை அப்படி ஓப்பன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசரையும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு மேலே கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் ஆர் தமிழில் செலக்ட் பண்ணிக்கிங்க. கீழே நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்புகளை வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேக்ஸ் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா class room save details successful நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மேட்டிவ் பி அப்படிங்கிற காலத்தை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். அதில் செலக்ட் டேம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு டேம் த்ரீ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துருங்க. செலக்ட் மந்த்தை வந்து கிளிக் பண்ணிவிட்டு பிப்ரவரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை வந்து கொடுத்துட்டு நமக்கு அசஸ்மெண்ட் ஒன்று வந்திருக்கு. இந்த அசஸ்மெண்ட் ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய அனைத்து வகுப்புகளுமே நமக்கு வந்து திரையில் காட்டும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணிவிட்டு அதில் கூடிய அசஸ்மெண்ட்டு அதனுடைய கேள்விகள் நமக்கு வந்து திரையில் வந்து நமக்கு வந்து தோன்றும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் கீழே ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் கொடுத்துட்டா நமக்கு கேள்விகள் வந்து அதில் காட்டுது. இது மாதிரி வந்து ஒவ்வொரு மாணவனுக்கும் நம்ம வந்து அசஸ்மெண்ட் மேற்கொள்ள வேண்டும். ஸ்கிப் the next student கொடுத்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி ஆப்ஷன்டா அல்லது லாங் ஆப்ஷன்டான் இருக்கும். ஏதாவது மாணவர் வரல அப்படின்னா இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி இந்த அசஸ்மெண்ட் வந்து நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.